Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனசு நிறைஞ்ச மாப்பிள்ளை. கல்யாணம்னாலே கஷ்டம்தான். அதுவும் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து கல்யாணம் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் இவங்களுக்கு இப்படி ஒரு சூப்பரான மாப்பிள்ளை கிடச்சிருக்கு. கேட்கலாமா? மனசு நிறைஞ்ச மாப்பிள்ளை. அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் சுமார் நான்கு மணி இருக்கும். தனது மகள் லாவண்யாவை அழைத்தாள் லட்சுமி. கண்ணு, அம்மா கொஞ்சம் சுமதி அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். நீ கதவை சாத்திட்டு பத்திரமா இருக்கீங்களா? சரிங்கம்மா. ஏம்மா இந்த நேரத்தில் அங்கே போறீங்க என ஒப்புக்கு வினவினாள் மகள் லாவண்யா. அந்த அக்கா கொஞ்சம் முன்னாடி ஆள் அனுப்பியிருக்காங்கம்மா. அவங்க பொண்ணுக்கு கல்யாணமா, நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம். அதான் ஒத்தாசையாக வேலைக்கு கூப்பிட்டு இருக்காக. இன்னைக்கு சாயங்காலமாக தான் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வராங்களாம். கொஞ்சம் போயிட்டு வரேன்மா என்று கூறிக்கொண்டே தனது காலணியை மாட்டிக் கொண்டிருந்தாள். லட்சுமி கணவனால் கைவிடப்பட்ட ஓர் கைம்பெண். சுமார் பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு கல்யாணமாகி இரண்டு வருடங்களில் லாவண்யா கைக்குழந்தையாக இருந்தபோது விட்டுவிட்டு போனவன்தான் இன்று வரை எங்கு இருக்கிறான் என்பது ஒரு மர்மமாகவே உள்ளது. அன்று முதல் இன்று வரை கஷ்ட ஜீவனம் நடத்தி கொண்டிருக்கிறாள் லட்சுமி. இதில் தனது பெண் குழந்தையையும் வளர்த்து பத்தாம் வகுப்பு வரை படிக்க வைத்தாள். மேற்கொண்டு படிக்க பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டும் என்பதால் வேறு வழியின்றி படிப்பை நிறுத்த சொல்லிவிட்டாள். லாவண்யாவும் அம்மாவின் சூழ்நிலை அறிந்து மறுபேதும் சொல்லாமல் அத்தோடு தனது படிப்புக்கு முழுக்கு போட்டு விட்டாள். லட்சுமிக்கு வருமானம் அந்த ஊரில் எந்த வீட்டிலேனும் விசேஷம் என்றால் அவ்வீட்டில் உள்ள பெண்களுக்கு கூடமாட ஒத்தாசையாக வீட்டு வேலைக்கும் சமையல் வேலைக்கும் உதவுவதற்காக கூப்பிடுவார்கள். அங்கு சென்று வேலையை பார்த்து இரவு திரும்பும்போது ஏதேனும் கூலியாக கொடுப்பார்கள். சில வேளைகளில் அங்கு ரெண்டு நாட்கள் முதல் பத்து நாட்கள் வரையிலும் கூட வேலை செய்ய சொல்வார்கள். அவ்வாறு வேலை செய்ய முடித்ததும் மொத்தமாக ஆயிரம் இரண்டாயிரம் என கொடுப்பார்கள். அதுவே அந்த மாதம் முழுக்க லட்சுமிக்கான குடும்ப தேவைகளை தீர்க்க போதுமானதாக இருக்கும். இது தவிர சாயங்கால வேளைகளில் கடைகளுக்கும் வீடுகளுக்கும் சமோசா, வடை மற்றும் பஜ்ஜி போன்ற பலகாரங்கள் சுட்டு கொடுத்தும் தமது வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தாள். பல்வேறு கடின சூழ்நிலைகளுக்கு நின்றும் கடந்தும் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு கொண்டிருக்கும் லட்சுமி எல்லா கஷ்டங்களையும் தான் சுமந்தாலும் இன்று வரை தனது மகள் லாவண்யாவிற்கு எந்தவித சிரமமும் வந்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் வைராகியமாய் இருப்பாள். தன் பிள்ளைக்கு வீட்டு வேலையை தவிர்த்து தாம் பிழைப்புக்காக செய்யும் வேலைகளில் அவளை தவிர்த்து வந்தாள். ஆனால் லாவண்யாவோ தன் தாய் கஷ்டப்படுவதை தாங்க மாட்டாள். சாயங்கால வேளையில் பலகாரங்கள் சுடும் வேலைகளில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வாள். லட்சுமி எவ்வளவோ சொல்லியும் கேட்காமல் என் கண்ணு முன்னால நீ மட்டும் கஷ்டப்படுறதை என்னால் தாங்க முடியலம்மா, உனக்காக இந்த வேலையையாவது கொஞ்சம் செய்யறேன்மா என கெஞ்சி கூத்தாடி செய்வாள். இது தவிர வீட்டு வேலைகள் எதிலும் தன் தாயை ஈடுபடுத்த விடாமல் தானே எல்லா வேலையையும் செய்து முடித்து விடுவாள். இரவு நேரங்களில் களைப்புடன் படுத்து கிடக்கும் லட்சுமியின் கால்களை பிடித்து விடுவாள். வேலைகள் ஓயாமல் செய்தே காய்ஞ்சு போயிருக்கும் லட்சுமியின் கரங்களை அமுக்கி விடுவாள். களைந்து போன உடலோடும் காய்ந்து போன கரங்களோடும் தன்னை காக்க பாடுபடும் தன் தாயை நினைத்து சில வேளைகளில் அவளுக்கு அழுகை அடைத்து கொண்டு வரும். இருப்பினும் தன் தாய்க்கு தெரியாமல் பொங்கி வரும் கண்ணீரை முகம் திருப்பி மறைத்து கொண்டு இரு கைகளாலும் அவசரமாக துடைத்து கொள்வாள். இதை பார்த்ததும் லட்சுமி அவசர அவசரமாக பதறுவாள். ஏம்மா கண்ணு அழுவுற, அம்மா உன்னை ஏதாச்சும் கஷ்டப்படுத்திட்டேனாமா என்பாள். உடனே தன் கைகளால் அம்மாவின் வாயை பொத்தி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, நீங்க கஷ்டப்படுறதை என்னால் ஒரு புள்ளையா இருந்து பார்க்க முடியலம்மா. நான் ஒரு ஆம்பளை புள்ளையா இருந்திருந்தா உங்களை இந்த நிலமையில வச்சிருப்பேனாமா? கடவுளே, ஏன் எங்களை இப்படி சோதிக்கிற என்பாள். அப்படியெல்லாம் ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ளன்னு பிரித்து பார்க்காதம்மா, எல்லாமே புள்ளதான். நீ எனக்கு கிடைச்சதுல நான் கடவுளுக்கு ரொம்பவும் கடமைப்பட்டு இருக்கேம்மா. இல்லைன்னா இந்த கட்டை இத்தனை வருஷத்துக்கு இந்த உசுரை வச்சுக்கிட்டு இருந்திருக்குமா சொல்லு என்றாள். இப்படியாக இரவுகள் கழிந்தன. ஒரு நாள் லட்சுமியின் வீட்டிற்கு வந்த ராசு, அவரின் முழு பெயர் ராசையன், லட்சுமியின் உறவுக்காரர் அண்ணன் முறை வேண்டும். அவரை ராசப்பா என்றுதான் லட்சுமி அழைப்பாள். லட்சுமியிடம், நெடுங்கடையில எனக்கு தெரிஞ்சவங்க பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காங்கம்மா. மாப்பிள்ளை கண்டக்டரா இருக்காராம், கவர்மெண்ட் உத்தியோகமாம், நல்ல குடும்பம், பொண்ணை காட்டுறியா என்றார். திடீரென இப்படி ராசையா கேட்டதும் விழிப்பிதுங்கி நின்றாள் லட்சுமி. என்னென்ன திடுதிப்புன்னு இப்படி வந்து சொல்றீங்க? என்கிட்ட புள்ளைக்கு போடுறதுக்கு பொட்டு கூட நகை நட்டு ஒன்றும் இல்லையே, நான் என்ன செய்வேன்? தனது இயலாமையை நினைத்து பதறினாள் லட்சுமி. உன் நிலைமைய சொல்லியிருக்கேன், இருந்தாலும் வந்து பார்த்துட்டு தான் முடிவை சொல்லணும் நாங்க. வர சொல்லவா என்றார் ராசையா. இருந்தாலும் ஏதோ தைரியத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று வர சொல்லிவிட்டாள் லட்சுமி. மறுநாள் காலையில மாப்பிள்ளையின் அம்மாவும் அண்ணன் சம்சாரமும் பெண் பார்க்க வந்திருந்தனர். மாப்பிள்ளை வரவில்லை. இன்றைய தினம் அவர் டியூட்டியில் இருப்பதாக கூறினார். லாவண்யாவை பார்த்ததும் அவர்களுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. மாப்பிள்ளையின் போட்டோவை காட்டினார். லட்சுமிக்கும் மாப்பிள்ளையை மிகவும் பிடித்து போனது. மாப்பிள்ளை ராஜன் அவளின் மனசுக்கு நிறைவாகவே தோன்றினான். மாப்பிள்ளையின் அம்மாதான் முதலில் பேசினார். பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுமா, மேற்கொண்டு மாப்பிள்ளைக்கு ஒரு பத்து பவுன் போடுங்க, மற்றபடி ஒரு இருபதாயிரம் கொடுத்துடுங்க, கல்யாணத்தை சீக்கிரத்தில் முடிச்சிடுவோம். என்னோட மூத்த மவனுக்கும் இப்படிதான் செஞ்சாங்க என்றார். அதை கேட்டு பதறிப்போன லட்சுமி இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ளாமல் அமைதியாகி விட்டாள். அவர்கள் சென்றுவிட லட்சுமிக்கு அழுகை பொங்கி கொண்டு வந்தது. கடவுளே, இம்புட்டுக்கு நான் எங்க போவேன்? என் பிள்ளைக்கு இப்படி ஒன்னத்தையும் சேர்க்காம இப்படி கடங்காரியா நிக்கிறேனே, நான் என்ன செய்வேன் என நொந்து கொண்டாள்.
இருந்தாலும் ஒரு நம்பிக்கை கொண்டவளாக இருந்தாள். நாம இந்த ஊர்ல எத்தனை வீட்டுக்கு கூப்பிட்ட உடனே உதவ போனோம். அப்படி இருக்கிறப்போ நம்ம மக்களுவ நமக்கு உதவாம இருப்பாங்க என நம்பிக்கை கொண்டவளாக எழுந்தாள். நேரே முதல் வீடாக சுமதியின் வீட்டை நோக்கி சென்றாள். வா லட்சுமி, வா வா, நல்லா இருக்கியா என்று வரவேற்றாள் சுமதி. நல்லா இருக்கேனக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்ல விதமா இருக்கோம், உக்காரு என்றதும் ஒரு ஓரமாக சென்று சோஃபாவிற்கு அருகே இருக்கும் தரையில் அமர்ந்து கொண்டாள். சுமதி சோஃபாவில் அமர்ந்து கொண்டு, என்ன விஷயம் லட்சுமி, சாயங்காலம் அதுமா வந்திருக்க என கேட்டாள். அது வந்து தயக்கத்தை போக்கிவிட்டு கேட்டாள் லட்சுமி. வேற ஒன்றும் இல்லக்கா, என் பொண்ணை நெடுங்கடையில ஒரு மாப்பிள்ளைக்கு கேட்டு வந்திருக்காக. நல்ல வரன், அதுக்காக தான் உங்ககிட்ட உதவியா வந்தேன் ஒரு வழியாக சொல்லி முடித்து விட்டாள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தவள், ரொம்ப சந்தோஷம் லட்சுமி, நல்லதுமா, கொஞ்சம் செத்த உட்காரு, இப்ப வரேன் என்று அரை பக்கமா போனவள் கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி கையை மூடியவாறே வந்தாள். இந்தா இதை வச்சுக்கோ லட்சுமி என கையை நீட்ட லட்சுமி ஆவலுடன் இரு கைகளையும் நீட்டினாள். அவளின் இரு கரங்களின் இடுக்கில் ஒரு நூறு ரூபாய் வைத்தாள் சுமதி. விரித்த கரங்களில் விழுந்த நூறு ரூபாயை கண்டதும் பெரும் ஏமாற்றமாகி போனது லட்சுமிக்கு. இருப்பினும் ஏமாற்றத்தை வெளியில் காட்டாமல் கிளம்பினாள். நல்லதுக்கா, சரி நான் வரேன்கா. அதே நேரம் சுமதியின் இளைய மகன் வீட்டுக்குள் ஓடி வந்து, அம்மா ஐஸ்கிரீம் வந்திருக்குமா, எனக்கு காசு கொடுமா வாங்கணும் என்றாள். கொஞ்சம் இருடா வரேன் என்றவள் உள்ளே சென்று வந்து அவனிடம் நூறு ரூபாயை கொடுத்து, இந்தா புடி போய் வாங்கிக்கோ என்றாள். அதை பார்த்ததும் லட்சுமிக்கு அழுகையும் ஆற்றாமையும் பொங்கிக் கொண்டு வந்துவிட்டது. தன் வாயை ஒரு முனையில் பிடித்திருந்த முந்தானையால் பொத்தியவாறே அவ்வீட்டிலிருந்து அவசரமாக வெளியேறினாள். வரும் வழியெல்லாம் அவளுக்கு ஆற்றாமையினால் அழுகை பொங்கிக் கொண்டு வருவதை தவிர்க்க முடியவில்லை. தனக்குள்ளேயே கூறிக்கொண்டாள், என்ன உலகமடா இது, கடவுளே! ஒரு ஐஸ்கிரீமுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் தானா அவங்கள பொறுத்த வரைக்கும் என் பொண்ணோட வாழ்க்கைக்கும் கொடுக்கறது? அவங்க கூப்பிட்டப்பெல்லாம் போய் நின்னதுக்கு கொடுக்கிற கைமாறு இதுதானா என தன் ஆற்றாமைக்குள் தனக்குள் கொட்டிக்கொண்டாள். வீட்டிற்கு வந்து தன் மகளை பார்த்ததும் அவளுக்கு இன்னும் அழுகையும் ஆற்றாமையும் அதிகமானது. கடவுளே, இந்த உலகத்தை நம்பி என் பொண்ணுக்கு ஒரு நல்லது பண்ணி நான் பார்க்கவே முடியாதா? இந்த பிச்சைக்கார சிறுக்கிக்கு புள்ளையா பிறந்தது தான் என் புள்ள பண்ணுன தப்பா என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். அம்மாவின் முகத்தை பார்த்ததும் லாவண்யா என்ன நடந்திருக்கும் என்பதை யூகித்து கொண்டாள். கவலையுடன் அமர்ந்திருக்கும் அம்மாவிடம் சென்றாள். அம்மா கவலைப்படாதீங்க, நான் வேணா உங்க கூடவே இருந்துடுறேம்மா. எனக்கு இப்போ எதுக்குமா கல்யாணம்லாம்? அவசரமாக பதறினாள் லட்சுமி. உடனே ராஜன் படபடத்தான். அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லத்த, நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், அதை சொல்லதான் வந்தேன். தன்னுடைய விழிகள் விரிய ஆச்சரியமாய் பார்த்தாள் லட்சுமி அவனை. கதவிடுக்கில் நின்று மேலும் ராஜன் சொன்னான், அத்தை, கடவுள் உதவியால நான் இப்போ நல்ல விதமா இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். நல்ல வேலை கிடைக்கிறது அவ்வளவு லேசானதில்லத்த.
அப்புறம் கடவுள் எனக்கு உதவி புரிஞ்சான். இப்போ என்னோட வேலையிலையும் அந்த கடவுள் முன்னேற்றத்தை கொடுத்திருக்கான். நானும் கஷ்டத்துல இருந்து வந்தவன் தான். அதனால எல்லாரோட கஷ்டத்தையும் புரிஞ்சு வச்சு இருக்கேன். உங்களையும் உங்க பொண்ணையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என் மனசுக்கு நிறைவா இருந்துச்சு. உங்க மருமவனா இல்லாம ஒரு மவனா உங்க பொண்ணை நல்லா வச்சு பார்த்துக்குவேன். நீங்க கவலைப்படாதீங்க அத்தை. அவனை ஆச்சரியமாகவும் ஆனந்தமாகவும் பார்த்தாள் லட்சுமி. மேலும் ராஜன் தொடர்ந்தான். நான் எப்போ வேலையில சேர்ந்தேனோ அப்போவிலிருந்து நான் கட்டிக்க போற பொண்ணுக்கு நானே கொடுத்துதான் கல்யாணம் முடிக்கணும்னு ஒரே கொள்கையோட இருக்கேன். அதுக்காக அப்போவிலிருந்து கையில காசு சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இது வரைக்கும் கடவுள் உதவியால ஒரு பத்து பவுனு வரைக்கும் சேர்த்துட்டேன். அத்தோட கொஞ்சம் பணமும் என் கல்யாண செலவுக்கு சேர்த்து வச்சு இருந்தேன். இதை இப்போ இங்க கொண்டு வந்து இருக்கேன். எங்க வீட்டில் உங்கள்கிட்ட கேட்ட எல்லாம் இதில் இருக்கு. இதை தயவு செஞ்சு மறுக்காம வாங்கிக்கோங்க அத்தை என்று தான் கொண்டு வந்த ஒரு மஞ்சப்பையை நீட்டிக்கொண்டே நின்றான் ராஜன். அவன் ஒவ்வொரு வார்த்தையாக சொல்ல சொல்ல லட்சுமி ஸ்தம்பித்து போய் வாயடைத்து நின்றுவிட்டாள். பேச்சு வரவில்லை. பின்னர் அத்த என்று ராஜன் கூப்பிட்டதும் தான் அவள் சகஜ நிலைக்கு வந்தாள். பின்னர் சுதாரித்து கொண்டு அவசரமாக அதை மறுத்தாள் லட்சுமி. கடவுளே, அதெல்லாம் வேணாம் தம்பி. உங்க வீட்டுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா நல்லா இருக்காதுங்க. நீங்க கொண்டு போயிடுங்க தம்பி என்றவள், எங்க சொந்தக்காரங்க கிட்டெல்லாம் கொஞ்சம் கேட்டு இருக்கேன். கல்யாணத்துக்குள்ள ஏதோ தோது பண்ணிடுறேன். இதை தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிடுங்க தம்பி என்று பதறினாள். சாவகாசமாக லேசாக சிரித்து கொண்டே சொன்னான் ராஜன். அத்தை, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் எங்க வீட்டை பத்தி ஒன்றும் நினச்சிடாதீங்க. இது எல்லாம் எங்க அம்மாவுக்கும் தெரியும். அவங்க தான் உங்க நிலைமையை எண்ணி சொல்லி இதை போய் கொடுத்துட்டு சொல்லிட்டு வான்னு அனுப்பி வச்சாங்க. ஒரு காலத்துல நான் கல்யாணத்துக்கு பட்ட கஷ்டத்தை இன்னொரு பொண்ணுக்கு நாம கொடுக்க கூடாதுடா. நீ போய் இதை முறைப்படி கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சதே அவங்க தான். அன்னைக்கு என் அண்ணனோட சம்சாரம் அண்ணி கூட இருந்ததால அவங்க முன்னாடி உங்க கௌரவத்தை ஒசத்தியா காட்டணும்னு தான் அவங்க அப்படி கேட்டாங்களாம். மற்றபடி உங்க பொண்ணை பார்த்த உடனே இதுதான் நம்ம மீட்டு மருமகன்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். இதெல்லாம் அவங்க சம்மதத்தோட தான் எடுத்தாந்தேன். தயவு செஞ்சு இப்பவாவது எங்களை புரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு மருமவனா இல்லாம ஒரு மவனா இருப்பேன். உங்க கஷ்டமெல்லாம் கடவுளின் கருணையால இன்னையோட போய்விட்டதா நினைச்சுக்கோங்க அத்தை. அப்ப நான் வரட்டுங்களா அத்தை என சொல்லிவிட்டு கதவை நோக்கி நடந்தான் ராஜன். அவன் சொல்வதையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டு நின்றாள் லட்சுமி. ராஜன் அவளுக்கு இன்னொரு மகனாக தெரிந்தான். கடவுளே, நீ கொடுக்கும் ஒவ்வொன்றுக்கும் காரணமில்லாமல் இல்லை. நீயே எல்லாத்தையும் தெரிஞ்சவனாகவே இருக்க என உள்ளம் உருகினாள். இதுவரைக்கும் என் பொண்ணுக்காக நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இப்போ ஓ மூலமா எனக்கு நிம்மதி கிடைச்சிருக்கு என வேண்டினாள். மனதுக்குள் நிறைய ஆவலோடும் ஆறுதலோடும் வாசலை பார்த்து கொண்டே நின்றாள். அவளின் மனசு நிறைஞ்ச மாப்பிள்ளை ராஜன் அவளின் கண்களை விட்டு மறையும் வரை.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்தில் இப்படிலாம் இருக்காங்களா? மாப்பிள்ளைங்க கூட பொண்ணுங்களுக்காக ஐயோ இந்த பொண்ணு வேணுங்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு மாமியாரே பண்ண சொன்னது நல்லா இருக்குல்ல இந்த கதை கேட்கறதுக்கு. அந்த அம்மா பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பலன் கிடச்சிருக்கு. இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.